பகவான் Sri Sathya Sai baba பாதைகள் பலவாயினும் இலக்கு ஒன்றே என்று போதித்து வந்தார். தன் ஆயிரக்கணக்கான அருளுரைகளின் வாயிலாக இப்பாதைகள் எனப்படும் மதங்கள் பலவாக இருப்பினும் அவற்றின் கருப்பொருள் ஒன்றே என்பதை இடைவிடாது போதித்தார். சர்வதர்ம சின்னம் மட்டுமல்லாது Prasanthi நிலையத்தில் சர்வதர்ம ஐக்கிய ஸ்தூபியை நிறுவுவதற்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் ஒரு தெய்வீக யந்திரத்தையும் சிருஷ்டித்து அடித்தளத்தில் சேர்த்தார். ஓம் என்பது இந்து மதத்தின் சின்னம். புத்தரின் இதயத்தை கொண்டிருங்கள் என்பார் பகவான்.
Sathya Sai మతం ఏమిటి అని ఎవరైనా ప్రశ్నించినప్పుడు సర్వ మతముల సారమే Sathya Sai మతం అనేటువంటి యొక్క దీనితో ధైర్యంగా సాహసంగా చెప్పడానికి సర్వులు కూడాను ఉత్సాహంగా కూడాను ఉబుకులాటతో సంసిద్ధులై ఉంటుండాలని నేను ఆశిస్తున్నాను.